தம்பி குட்டி
அம்மா பாஞ்சாலன் யாகத்திலே பட்டினி பெண் பிறந்த அம்மா பாரதம் இன்னாலே அனைத்தையும் பாரதம் நாளே தருவோ அம்மா தாயே இந்த பாலனை காரும் அம்மா.
அந்த பாண்டாளை ராஜனோ என்ன பாலனை காரும் அம்மா.
செஞ்சி பதியாரே செல்வனை காரும் அம்மா.
செஞ்சு பரியாளே எந்த செல்லனை காரும் அம்மா.
அம்மா செஞ்சி பதியாரே செல்வனை காரும் அம்மா.
அங்க செஞ்சு பரியாளே எந்த செல்லையை காரும் அம்மா.
தில்லை வாழ்வு காரியம்மா எனக்கு யாரும் இல்லை காரியம்மா.
இல்லை வரகாரியம்மா யாரும் இல்லை காரியம்மா.
தில்லை வாழ்வு காரியம்மா எனக்கு யாரும் இல்லை காரியம்மா.
இல்லை காரியம்மா யாரும் இல்லை அம்மா.
எனக்கு யாரும் இல்லை காரியம்மா.
யாரும் இல்லை வாரியம்மா.
போல்.
பாரு, அவன் அரியா குட்டி, அவன் நடைய பாரு, அவன் பூவை பாரு, அவன் நகைய பாரு, அவன் கவலைய பாரு.
குளிர்ந்த நிலை போல துடிக்கிறாய், துணி கிளியை போல தவிக்கிறாய்.
போல போல.
பூமியில் கட்டு மரமா இருந்தா பட்ட மரமா இருந்தா கட்டு மரமா இருந்தேன்.
பட்ட மரணம் இருந்தா கட்டு மரம் இருப்பேன்.
பட்ட மரமா இருந்தா கட்டு மரமா இருந்தேன்.
பட்டு மரணம் இருந்தா பட்டு மரம் இருப்பேன்.
கட்டு மரமா இருப்பேன்.
பட்டு மரம் இருப்பேன்.
விதியில
ஏதோ தெரியவில்லை.
ஆமா.
என்னுடைய தந்தையார் நான் அந்த வனத்தில் இருக்கும் போதே நடத்திருக்கார்.
ஆ. ஆமா.
என் தந்தையார் சேதி மந்திரியாரே, என் தந்தையார் சேதி மங்கையார் காதில் கேட்டு நான் நேசமா எழுந்து நின்று என் நெற்றியில் திருதமிட்டு என் பாடையும் கபதலிக்க மங்கையார் உறவனே நான் நடந்து அப்படியாரே, நான் நட நடந்து அறிவையும் திருவையும் கருப்பழகி வருகின்றேன். சீராரும் தென்பதனி சிங்கார பூமதனி சீராரும் தென்பதனி சிங்கார பூமதனி சிங்கார பூமதனி தீர்த்தமுள்ள சுமங்கலம். அண்ணாக்களே வீட்டுக்காக சுமந்தடி மண்ணுகவை மண்ணுகவை அவள் பூமலடி பண்பாலடி.
தலைவரே எம்பி இது குவாலிட்டியா இருக்கும் வீடியோ.
அப்படியா பாடுவாங்க? ஏங்க தப்பா பாடுறாங்க. மச்சான பாத்தீங்களா கேக்குறாங்க. அப்படி பாடக்கூடாது, அப்படி பாடக்கூடாது.
மாமா
என் மாமியார பாத்தீங்களா? பயப்படுறேன். என் சாட்டைய பாத்தீங்களா?
இந்தா இருக்கு. ஏஜிட்ட மாறா சொல்லி அடிங்க.
இதான் மலையாளமா?
மலையாளமா?
என் மாமனை பாத்தீங்களா?
என் மாமா பாத்தீங்களா?
என் மாமன் என் மாமன் வேற சொல்ல மாட்டேன்.
என் மாமன் பேர் நான் காத்தான்னு சொல்லவே மாட்டேன்.
மாமனை நான் கட்டிக்க போறதால என் மாமன் பேரு நான் காத்தவராயின்னு சொல்ல மாட்டேன்.
என் மாமனே நான் கட்டிக்கு போறதால என் மாமன் பேரு காத்தா ரெண்டு நாள் சொல்லவே மாட்டேன் என் வாயால.
இன்னும் ஒரு தூ சொல்லுமா?
ஓ,
என் மாமன் பேரு காத்தா ரெண்டு கட்டி போற என் வாயால சொல்லவே மாட்டேன்.
இன்னும் ஒரு தூ சொல்லுமா?
அப்ப இது சொல்றா.
எங்க மாமன் பேரு நான் கட்டிக்க போறதால என் மாமன் பேரு காத்தவரான்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா.
ஏண்டி லவ்டி மோல, நீ சொல்ல மாட்டேன் சொல்ற அத்தனை வாட்டி சொல்றேன் நீ.
ஏண்டா அது கேக்குதா? பதில் ஏண்டா?
ஓ my
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க மாமனை பாத்தீங்களா?
பாத்தீங்களா மாமனே?
ஏ மாமா,
ஏ மாமா,
ஐயோ ஐயோ மாமா, யா ராஜா.
ஐயோ ஐயோ என் மாமா, ஏ மாமா, ஏ மாமா, ஏ மாமா, ஏ ஏ உட்காரு. நான் வைக்காத கேக்குறா, நான் தின்னாத மாமா பாரு, குஞ்சா நான் வைக்காத குஞ்சா.
தலைவரே போ. பாலை குடிமா.
அந்த மாதிரி என்கிட்ட ஒரு மன்னவனாக
ஏண்டி?
அந்த மாதிரி அம்மா ஒரு மன்னவனா கொடுத்தா மழை மனவராங்க என் மனம்
ஏய், இப்ப என்ன உன் செத்த அப்புறமா அது ஒப்ப எப்ப?
மாமா, என் அண்ணன் கேளு, என் ஆமடா
ஏய் பாலை குடி.
வச்சிருந்தேன். ஐயோ ஆம்பளை புரிந்தா பருப்பு திம்பானே, டீ குட்டா பேருவானே. என் மாமா இவன் மயங்கிட்டு கிடைக்கிற மாமா மயங்கிட்டு வச்சிருக்கேன்.
ஏ பால் குடி,
மாமா
என் பாலை
எச்சி கைத.
மாமா பாலை குடிமா.
என் பாலை குடி மாமா.
ஏ பூதே, சொம்புல பால் கொடு.
என் பாலை குடி.
அதுதான் உங்களுக்கு கூத்து கெடுத்து உங்களுக்கு.
ஆ தயிர் கொடு.
ஏ மாமா, என் பாலை மாமா, ஆமா
என் மாமனை பெரிய மாதிரி படுக்க வச்சுட்டானே. இந்த மாதிரி ஆளை சும்மா விடாமா?
மாமா, அம்மா சாமி, நீ எப்படி சாமி?
அந்த பால் கொடு.
இல்ல என்ன சாமி ஒண்ணு காண சாமி.
ஐயோ, தெரியாது. மாமா எங்க படுத்துரு.
மாமா
ஒண்ணு இந்த நிலைமைக்கு இந்த நிலைமைக்கு
மாமா நீ இங்கே படுத்து உனக்கு நிலைமைக்கு ஆளாக்கணும்.
யாரை என்றாலும் நான் பார்த்து வரேன்.
யாரை என்ன சொல்றா பாத்து வரேன். நீ அப்படியே அப்படியே படுத்துரு.
யாரா வச்சு யாரா வச்சுட்டா யாரா சின்ன என்று வந்தார்.
ஆடுறா அப்படின்னா
சின்ன இங்கே வந்தாய், மாமனை இங்கே தள்ளிய விட்டாய். அடப்பாவி என்னடாடியும், அடப்பாவி என்னடாடியும். ஏ சின்ன
ஏய் சின்ன ஆறா
ஆரியவா
என் மாமனை பேரனை பேரனை மாதிரி படுத்துட்டா
என் மாமன இல்லை எப்படி வந்து மழை பெய்யுது டேய்.
ஆரியவா
மலை போல
என் யானட்டிலே வந்து என்னைய வந்து பாரு வாழ போனாங்கிற சின்னங்கிற
வந்த என்னையில யாருன்னு கேக்குற?
ஏய்
உன்னை சும்மா விட மாட்டேன், பட்டச்சின்னு பாக்குறேன்.
உன்னை சும்மா பொட்டைக்கு பாக்குறேன்.
ஏய் நான் சேரா பொம்பளை அவுத்து போட்ட ஆம்பளை இல்லை, நான் மனையெல்லாம் பேச மாட்டேன். இது ஆடுறா நிக்கிறேன்.
யாரு? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஏ சின்ன,
ஏய் சின்ன
என்னடி
ஏய் கேட்டான்னு நிக்கிறேன். ஏய் கேடவா கேடா கண்ணு விட்டு கட்டியா.
ஏ கிழவா, ஏ ராமதட்டியா, அப்பனும் அவனும் என் மாமனை படுக்க வச்சுட்டீங்களா?
ஏ ராமகட்டியா அப்படி மௌன என் மாமன படுக்க வச்சிருக்கீங்களா?
உங்க உங்க இருவரையும் என்ன பண்ற பாரு.
ஏய் உங்களை உங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ண பாருங்கப்பா.
ஏய் ஏய்
ஏய் டவுனோட ஏய்
ரங்குவார் அருந்து போவா
என்ன ஆடு மேய்ச்சோம் அடவா?
இது அடங்காதுடா, அடங்காது.
ரங்குவார் ரங்குவார்.
ஆ சொல்லு.
ஏய் இதோ பார், உன்னை பொட்டுச்சுன்னு பாக்குறேன், உன்னை பொட்டச்சின்னு பாக்குறேன்.
ஆ ஆ
இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் உன் மாமனை மாமன வெக்கமா படுக்க வச்சேன், சும்மா படுக்க வச்சா
ஆ ஆ ஆ காய் பண்ண கேவா அப்படியே வந்து நான் உன்னை ஆம்பளை பொம்பளை அடிச்சா மரியாதை பண்ணி போங்க பாத்துருக்கேன். இப்ப பேசுற கேவா.
My son, my Sanna ஏப்பா
ஏய் அஜய் Ajay அஜய் அஜய், உனக்கு ஒண்ணும் தெரியாது,
ஆ
அப்பா
உனக்கு ஒண்ணு கூட தெரியாது, நீ அமைதியா இரு.
My son, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் பாத்துக்கிறேன். அப்பனும் அவனும் அகடவிடமா பேசி என் மாமனை மந்திரத்தால் எடுக்க வச்சுட்டீங்க.
ஆ
ஏ சின்ன, உன் அப்பன் தலை அறுக்கிற பாடுறான்.
ஏய் உன் அப்பா தலைய அடிக்கடி பாருங்க.
ஏய் முடிஞ்சா இருக்கு பாரு.
ஆகராமனை எத்தக்க மகனை அருணா சோகியமுடா, ஆரராமனை எத்தக்க மகனை அருணா சோகியமுடா. இங்க பாரடா, இப்போ பஞ்ச பறக்குது, இப்போ ஊதிய பாரடா. ஏ சின்ன, உன் அப்பன் தலை அறுக்கிற பாடுறா.
முடிஞ்சாச்சு.
அடுத்த நாள் தளர்த்த பாரடா, அடுத்த நாள் தளர்த்த பாரடா, அடுத்த நாள் தளர்த்த பாரடா, ராமதுட்டி அடுத்த நாள் தளர்த்த பாரடா.
தலையா.
மீண்டும் கருப்பழகி ராமன் தொட்டின் தலை அறுத்து காத்தவராய சுவாமி காலிலே கட்டினார்.
ஆமாம், சரிதான். ஆமா, சரிதான்.
மீண்டும் காத்தவராயன் மழக்கம் தெரிந்து மீண்டும் மோடி ஆடி வருகிறார். பொதுமக்களே, எல்லாரும் ஒன்று கூடிக்கொண்டு இந்த சத்திகரம் எடுத்தாதான் மோடி முடிந்தது அர்த்தம். மோடி முடிந்த உடனே சத்திகரம் செஞ்சுட்டு எல்லாம் அவனுக்கெல்லாம் உன்னாருள்ளாள். கோயிந்தா கோயிந்தா தாயே தாயே அம்மா அம்மாள் அம்மா சமயபுரம் தாயாரே அழகியே பொன் அழகியே சங்கரியே பையனியே வந்திடுவாய் சங்கரியே தாயாரே. அம்மா ஆடாத ஆடாத பாலரெல்லாம் பாலரெல்லாம் ஆடுதம்மா தாயாரே வாசலிலே. போய் போய் திரும்ப.
பேசப்பட்ட அன்பர்கள் கரகம் ஒவ்வொரு பேசப்பட்ட கதை நடி.